அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜராயிட்டு அண்ணன் மேலே வழக்கில்லாத இடமா இருக்கு. பல வழக்குகள், போலி வழக்குகள், பொய் வழக்குகள் தான் சீமான் மேலே ஆஜராயிட்டு இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு. சொல்லும் போது பல கேள்விகள். இப்போ சமீபத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் வந்து அண்ணன் annamalai யும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு திராவிடவாதிகளை வந்து சர்ச்சையாக பரப்பப்பட்டுச்சு. பார்த்தீங்களா, ஆரியம் திரா ஆரியம் தமிழ் தேசியம் ஒன்று அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்க போய் பல இடத்துல கலந்துக்கிட்டீங்களாடா, அப்பெல்லாம் ஒன்றும் தெரியலையா. அங்கேருந்து டெல்லியில வந்து திமுகவுடைய அலுவலகம் திறக்கிறாங்க, அங்க வந்து bjp அலப்புறம் கூட்டி போனாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். இவங்க ஒன்னா கொஞ்சம் கொலாவி இருந்தது, நீ சூரியன் நான் தாமரை வந்தால் தானே மலர்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்பெல்லாம் தெரியல. ஆனா அண்ணன் சீமானும் அண்ணன் annamalai யும் சந்திச்சா மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை. அதாவது அண்ணன் பல தடவை சொல்லிட்டாரு மேடைகள்லயே, ஒரே குடும்பத்துல அப்பா பாத்தீங்கன்னா bjp இருப்பாரு, அம்மா பாத்தீங்கன்னா dmk இருக்கும், தன் மகன் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேல இருப்பான், அவன் சின்ன தம்பி பாத்தீங்கன்னா ntk ல இருப்பான். சரிங்களா? பல கட்சியில பாத்தீங்கன்னா இன்னும் உறவு முறை இல்லைன்னு ஆயிருமா? அதாவது உறவு முறை வேற, கொள்கை கட்சி ரீதியான கொள்கை வேற அப்படின்னு பல தடவை சொல்லிட்டாரு. இந்த மரமடைகளுக்கு ஏறாது, ஏன்னா ஏதாச்சும் ஒரு அவதூறு பேசணும்ல, அதனால அவங்க பேசிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன, நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி ஒரு செய்தி வருது அப்படின்னு கேட்டாரு பத்திரிகையாளர். நான் பாஜகவோட இல்லைங்க, நான் நேரடியா வந்து ட்ரம்போட தான் கூட்டணி, புதினோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி நக்கலை பதில் சொல்லி ரொம்ப கலாய்ச்சிருந்தாரு. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து பல முறை சொல்லிட்டாரு, நான் தனிச்சு தான் நிற்பேன், புலி தனிச்சு தான் வேட்டையாடும் அப்படின்னு பல முறை சொல்லிட்டாரு. அவருக்கு தனிச்சு நிற்கிறதே ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா ம மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து இப்போ யாரு இப்போ கூட்டணி நின்றா வந்து இப்போ திருமாவளவன் இருக்காருன்னா அவர் சுயமா பேச முடியல, வேல்முருகன் இருக்காருன்னா அவர் சுயமா பேச முடியல. அப்ப தலைமை பெரிய கட்சி என்ன சொல்லுவோ அதை கேட்டுதான் ஒரு கட்டுப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்படுறோம். அதனால வந்து அவரோட சுய அடையாளத்தை இழக்கிறோம்னு சொல்லி நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால அவரோட சமீபத்துல கூட வந்து அண்ணன் பாரிசாலன் நிறைய வந்து வந்து இல்லை இல்லை அண்ணன் வந்து தனிச்சு நிக்கிறதுனால வந்து dmk க்கு தான் வந்து லாபம், நம்ம dmk வீழ்த்தணும்னா bjp யை எதிர்க்கிறதுக்காண்டி இவங்க இந்தியா கூட்டணி ஐஎன்டிஐஏன்னு ஒரு கூட்டணி உருவாக்குனாங்க. அதாவது காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், பல கட்சி மாநில கட்சி எல்லாம் சேர்ந்து உருவாக்குனாங்க, கம்யூனிஸ்டுக்கு எல்லாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்கை கோட்பாடு எல்லாம் வேற வேற, ஒன்னா ஒரு காலத்துல இருந்தல. ஆனா அவங்களுக்கு என்ன நோக்கம்னா bjp வீழ்த்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காண்டி வந்தாங்க. அது மாதிரி இங்க தமிழ்நாட்டிலே ஒண்ணு அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாப்புல. ஆனா நிச்சயமா ஒரு முடிவு எப்படின்னு தெரியல, போய்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானை வந்து கடைசி அந்த பத்திரிகையாளர் ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. சொன்ன மாதிரி அவர் சொன்ன அப்படிதாங்க, சீமானன் வந்து ஒரு ஒரு காணொலி பேசுறாருன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவார். ஒரு மேடை பேச்சு, ஒரு மா ஒரு பொதுக்கூட்டம்னாலும் சரி, ஒரு மாநாடும் சரி, அதுல எங்கேயோ ஒரு வார்த்தை ஏதாச்சும் ஒன்று பேசியிருப்பாரு. அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு பாருங்க சீமான் அப்படி பேசிட்டா இப்படி பேசிட்டான்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில கொண்டு போய் தவறான விஷயங்கள் தான் பரப்புறீங்களே தவிர, அவர் பேசின விஷயங்கள் மண் மண் வளத்தை குறித்தும், கனிம வளத்தை குறித்தும், உம் இயற்கை விவசாயம் குறித்தும், கல்வி குறித்தும், அனைத்து உயிர்கள் குறித்தும் எவ்வளவு விஷயங்கள் பேசுவாரு. சரிங்களா? இந்த மாதிரி அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லி மானுடவியலுக்கு பாடம் எடுப்பாரு. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதெல்லாம் போய் காட்ட மாட்டீங்க. அதனால வந்து அதையும் சொல்லிட்டாரு அவரு, எப்ப அதெல்லாம் போய் காட்டுங்கப்பா அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. போய்கிட்டு இருக்கு. ஆஹ் பார்ப்போம் அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்ன நடக்குது. தேர்தல் வேற நெருங்கிட்டே இருக்கு, பரபரப்பாக தான் இருக்கு. ஆனா ஆக்சுவலாக சொன்ன போனா dmk டேய் நீங்க வந்து சீமானுக்கு தானே நன்றி சொல்லணும், உங்களை நீங்க உங்க நீங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமே சீமான் தான், நீங்க bjp. ஆனா சீமான் வந்து உண்மையிலே வந்து dmk ஓட பி டீம் தான் சொல்லணும் உண்மையை சொல்ல போனா. ஏன்னா dmk ஜெயிக்கிறதுக்கு அவரே வாயால சொல்லிட்டாரு. போன தடவை ஏடிஎம்கே dmk ல ஒரு பத்து தொகுதிக்கு மேல வந்து டி இப்போ ஏடிஎம்கேவோட இப்போ ஒரு ஐயாயிரம் வாக்கு மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வந்து தோத்துச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் டி நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னா. அப்ப இவங்க சும்மா அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சீமான் அங்க போனாரு இங்க போனாரு பாருங்க, நிர்மலா சந்திச்சாரு பாருங்க, அதை சந்திச்சாரு இதை சந்திச்சாரு, பூரா தவறான நியூஸ் ஃபேக் நியூஸா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே இதை எத்தனை நாளைக்கு தானே அப்படி பொய்யா பரப்பி ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க? அவர்களை நல்ல கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி.